மங்கள விளக்கினை இங்கே பிரதம விருந்தினராக வருகையுள்ள திரு உ யுகதீஸ் அவர்கள், பருத்தித்துறை பிரதேச சபை விருந்தினராக வருகையுள்ள திரு வே என்று எமது வடமராட்சி கிழக்கு கால்பந்தாட்ட சம்மேளன தலைவர் செந்தமிழ் விளையாட்டு.
செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவா, பூத்து சிரித்திட்ட உடைந்ததே உன் பிரிவா, பூத்து சிரித்திட்ட யூட்மெரினே மீண்டும்.
தவிக்கிறண்ணா உந்தன் முகம் காண ஏங்குதண்ணா. செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவால் ஓத்து சிரித்திட்ட யூட்மெரினே மீண்டும் மீண்டு வா. சிந்திடும் குருதியில் உன் முகம், உன் திறமைகள் சொல்லிட தாராளம். சிறுவயதில் கோல்களோ ஏராளம், உன் விசில் சத்தம் காதினில் கேட்குதண்ணா. மண்ணின் பெருமையே வீர புதல்வன் நீ அண்ணா, நாங்கள் தவித்திட விட்டு நீ சென்றது ஏன் அண்ணா? செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவால் ஊத்து சிரித்திட்ட யூட்மெரினே மீண்டும் மீண்டு.
இன்னும் சொற்ப வேளையிலே போட்டி.
நொடிக்கு நொடி துடித்த உன் துடிப்பை எவனடா எடுத்தான் உடல் பிறப்பை? உலகமே புகழ் பாடும் ஆண்டிட்ட தலைவன் அவரோடு உன் புகழ் என்றும் சேரும். உலகமே புகழ் பாடும் ஆண்டிட்ட தலைவன் அவரோடு உன் புகழ் என்றும் சேரும்.
உயிராய் மீண்டு வா.
சிரித்திட்ட யூத்மேரினே மீண்டும் மீண்டு வா. எங்கள் நிலமோ தவிக்குதண்ணா, உந்தன் முகம் காண ஏங்குதண்ணா.
வீரனே இருதயம் உடை.
The pressure's on, you feel it, but you got it all, believe it. When you
இன்றைய தினம் நடைபெறுகின்ற அமரர் எட்மண்ட் ஜூட் யூட்மெரின் ஞாபகார்த்தம் உதைபந்தாட்ட போட்டியினுடைய இறுதிப் போட்டி உடனடியாகவே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இரண்டு அணித்தலைவர்களுக்கான நாணய சுழற்சி தற்பொழுது இடம்பெற இருக்கிறது. இன்றைய போட்டியினுடைய
This time for Africa.
Without hesitation.
Goal try.
Kattaikadu Saint Mary's அணி வீரர்கள்.
இல்லாமல் ஜூட்டினுடைய நினைவு சுமந்த இந்த போட்டியிலே தானும் ஒரு விருந்தினராக கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று அவர் இங்கே வருகை தந்திருந்தார். அவருக்கு ஒருத்துறை கிராம அலுவலர் அவர்களை
வடமராட்சி கிழக்கினுடைய நடுவர் சங்கத்தினுடைய ஆரம்பம் முதல் ஜூட்மெரின் அவர்கள் ஆற்றிய பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை மிகவும் தெளிவாக தெரிவித்திருந்தார்.
திரு யுகதேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக நன்றி உரை இடம்பெறும். நன்றி உரையினை நடுவர் சங்க செயலாளர்கள்
நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் அவர்களையும்
வருகை தருகின்றோம்.
இங்கே வேறுங்க ரெடி.
சிறந்த பின்கள வீரனாக
கொஞ்சம் தள்ளி வாங்க. இங்கே வேறுங்க ரெடி.
இடத்தை வீரனாக தேர்வு செய்யப்படுகின்றார். இவருக்கான
பாருங்க.
சஞ்சய் அவர்கள் முன்கள வீரனாக தேர்வு செய்யப்படுகின்றார். இவருக்கான வெற்றி கிண்ணத்தை வழங்கி வைக்குமாறு இங்கே நடைபெறுகின்ற சகல விதமான போட்டிகளுக்கும்
ரெடி.
நமது நண்பர்களால் நடத்தப்படுகின்ற போட்டியில்
ஓகே, இங்கே வேறுங்க ரெடி.
பங்கு பெற்று தற்பொழுது மூத்த வீரனாகவும் தெரிவி
ஓகே, இங்கே வேறுங்க ரெடி. ஓகே, இங்கே வேறுங்க ரெடி.
சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக நடைபெற்ற போட்டியில் ஆட்ட நாயகனாக
ஓகே, இங்கே வேறுங்க ரெடி.
இவருக்கான வெற்றி கிண்ணத்தை வழங்கி வைக்குமாறு எங்களுடைய
ஓகே, இங்கே வேறுங்க ரெடி. வேறுங்க ரெடி. இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க ரெடி. அப்படி இங்கே வேறுங்க ரெடி. அப்படி இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க அண்ணா. அப்படி இங்கே வேறுங்க ரெடி. வேளாண்ணா அப்படி இங்க பாருங்க ரெடி. அப்படி இங்க பாருங்க ரெடி. அப்படி இங்க பாருங்க ரெடி.
இருதயம் மீண்டும் தவிக்குதண்ணா செந்தமிழ் திட்ட யூத்மேரின் உன் விசில் சத்தம் காதினில் கேட்குதண்ணா. செந்தமிழ் வீரனேண்டும் நீண்டு உன் நினைவுகள் வந்திட துடிக்கின்றோம் எங்களின் பெருமையே. வடமராட்சிக்கும் உந்தன் சிரிப்பிற்காய் காத்திருக்கோம்.
அவன் எழுந்து நடல் உறங்குவது சூரியனோ. என்றாலே உலகமே புகழ் பாடும்.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் என்பதை தங்களுக்கு அறிய தருகின்றோம். இன்றைய இறுதிப் போட்டியிலே ஒலி ஒளி அமைப்பினை.
இல்லையா? ரைட்.